Vivekananda Educational Institutions is a gateway to quality higher education. Admissions open now.
தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு விவசாயிகளிடம் உரிய பணம் வழங்கப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்கள் இஸ்மாயில், ரமேஷ் ஆகியோரிடமும் விவசாயிகள் சங்க தலைவர் PR Pandian ஆகியோரிடமும் பேச இருக்கின்றோம். சிறப்பு நேரலையை பார்க்கும் முன்பாக அது தொடர்பான தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
காவிரி பாசனம் அல்லாத மாவட்டங்களில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் நடப்பாண்டு ஆகஸ்ட் மாதம் வரை பரவலாக்கப்பட்ட கொள்முதல் திட்டத்தின் கீழ் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மற்றும் மத்திய அரசு நிறுவனமான தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் இடையே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிறுவனம் நெல் கொள்முதலுக்காக தனியார் நிறுவனத்தை பணியமர்த்தியதாக தெரிகிறது. ஆனால் கடந்த 3 மாதங்களாக தங்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு உரிய பணம் வழங்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், KANCHIPURAM உள்ளிட்ட 8 மாவட்டங்களிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு 500 கோடி ரூபாய்க்கு மேல் விவசாயிகளுக்கு பட்டுவாடா செய்யப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. இதற்கிடையே திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பு நிறுவனத்தின் நெல் கொள்முதல் நிலையங்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்துள்ள விவசாயிகள் சென்னையில் உள்ள நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண் இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்.
நேரடி நெல் கொள்முதலை திமுக அரசு NCCF என்று சொல்லக்கூடிய National Cooperative Consumer Federation of India என்கிற மத்திய அரசு நிறுவனத்தோடு, கூட்டுறவு நிறுவனத்தோடு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலமாக தமிழ்நாட்டில் கொள்முதல் செய்வதற்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். இந்த நிறுவனம் தன் விருப்பத்திற்கு Tamil Nadu Paddy of Rice Processing Federation என்கிற ஒரு தனி நபரோடு கொள்முதலுக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறது. இந்த ஒப்பந்தம் செய்த அடிப்படையில் KANCHIPURAM, Chengalpattu, Tiruvallur, Ranipet உள்ளிட்ட பல்வேறு 8 மாவட்டங்களில் சுமார் 500 கோடி ரூபாய் அளவுக்கு விவசாயிகளிடம் நெல்லை கொள்முதல் செய்திருக்கிறது. 3 மாத காலமாக கொள்முதல் செய்த நெல்லுக்கு உரிய தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை.
நெல் கொள்முதல் விவகாரத்தில் நிதி முறைகேடு நடந்துள்ளதாக குற்றம் சாட்டும் விவசாயிகள் தங்களுக்கான நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
Vivekananda Educational Institutions is a gateway to quality higher education. Admissions open now.